Welcome to Gokul Thulasi kitchen. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி தீபாவளிக்கு முறுக்கு செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு இந்த கிளாஸுக்கு நான் நாலு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறேன். எத்தனை போட்டேன்? இது மூணாவது டம்ளர். இந்த நாலு டம்ளருக்கு அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து உளுந்து போடணுங்க. இதை நல்லா கழுவி காய வைக்கணும். ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா கழுவிட்டு நல்லா காயணும். இந்த நிழல்லே காய வைக்கணும். உளுந்து போட்டிருக்கேன். இதை நல்லா வறுக்கணும். செவக்க வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி வறுக்கணும். செவக்க வறுத்தா முறுக்கு கொஞ்சம் செவந்து போகும், அவ்வளோதான். நான் ஒரு நாலு தண்ணி கல நாலஞ்சு தண்ணி க வெள்ளை ஆகிறது வரைக்கும் நாலஞ்சு தண்ணி கழுவணும். நல்லா பரத்தி காய வைக்கணுங்க. அந்த தண்ணியிலே ஊறிடும், அதனால் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஃபேனை போட்டு ஃபேன் காற்றுலேயே காயணும். பாருங்கள், உருங்க உளுந்தை வறுக்க போகிறேன். கைவிடாமல் இருக்கணும்.
கொஞ்சம் செவந்த உடனே காட்டுறேங்க. பாருங்கள், அப்பதை விட கொஞ்சம் செவந்துச்சு பாருங்கள். இப்போ ஒரு உளுந்து எடுத்து வாயில் போட்டால் கடுக்குன்னு சவுண்டு கேட்கணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. நான் இதை தான் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. இன்னும் மிஷினில் கொடுத்து அரைக்க வேண்டியதுதான். பாருங்க, இந்த அளவுக்கு காயணும். இப்போ எடுத்துட்டு இப்படி போட்டான்னா கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு காய்ஞ்சா போதும். இப்போ இதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரேன். மாவு அரைச்சிட்டு வந்துட்டோங்க. ஜலிச்சிட்டோம், எல்லாத்தையும் ஜலிச்சிட்டோம். முதல்ல காட்டணும்னு நினச்சோம், மறந்துட்டோம். இப்போ பாருங்கள், அந்த கப்பி அதெல்லாம் எடுத்துடணும். இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், குறை குறைன்னு இருக்குது. இதெல்லாம் வேண்டாம், ஜலிச்சுட்டு ஊற்றிருக்கேன். மாவு நல்லா ஜலிச்சிட்டேன். மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு, இவ்வளோ உப்பு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் மாவு இருக்குது, அதுலேயே போட்டு கலந்துக்கிறேன். நல்லா கலந்துக்கணுங்க. முறுக்கு பதம் வர்ற வரைக்கும் கலந்துக்கணும். விரவிட்டு காட்டுறேன். கொஞ்சம் ஜீரகமும் எள்ளும் போட்டுக்கணுங்க. எள்ளும் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், முறுக்கு சுற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சாச்சு.
உள்ள கொடுப்பனா.
பாருங்கள், ஒரு பக்கம் வெந்தோடனே அடுத்து திருப்பி போடணும்.
எல்லா பக்கமும் நல்லா வெந்த உடனே எடுக்கணும். அந்த சுறுசுறுப்பெல்லாம் அடங்கின அப்புறம் எடுக்கணும். இப்போ பாருங்கள், சுட்டாச்சு. கொஞ்சம் ஆறுனா இது கொஞ்சம் வேகணும். பாருங்கள், முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பொறு பொறுன்னு இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.